panithuligal செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு மீண்டும் ஏதேனுக்கு. தியான வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஒன்று பதினொன்று. அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். அமெரிக்காவில் உள்ள பென்சில்வேனியா என்ற நகரத்துல அமிஷ் இன மக்கள் வாழ்கின்றனர். ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள்ல ஐரோப்பா கண்டத்துல கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்பட்ட போது இங்கு வந்து தஞ்சம் புகுந்தவர்கள். இவர்கள் பழமை மாறாமல் வெளி உலகத்திலிருந்து தங்களை தனிமைப்படுத்தி கொண்டு வாழ்கின்றனர். தேவன் அருளிய குடும்பத்தையும் பூமியையும் மாசுபடாமல் பண்படுத்தி பாதுகாத்து எல்லளவும் பெருமை இல்லாமல் தாழ்மை குணம் உள்ளவர்களாய் உண்மையான உக்கிரானக்காரர்களாக வாழ்வதையே குறிக்கோளாக கொண்டுள்ளனர். கடினமாக உழைப்பது தேவனுக்கு உகந்தது என்று நேரத்தை சுருக்கி வேலையை இலகுவாக்கி மக்களை சோம்பேறியாக்கும் எந்திரங்களையும் மோட்டார் வாகனங்களையும் உபயோகிக்க மாட்டார்கள். போக்குவரத்துக்கு குதிரை வண்டி, ஒரே நிறத்திலான ஆடைகள், தங்கள் தேவைக்கும் வியாபாரத்துக்கும் தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் சாகுபடி செய்வது போன்றவற்றில் கவனம் செலுத்துகின்றனர். அது மட்டுமல்லாமல் வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி கூட இல்லை. புகைப்படம் எடுப்பதற்கு தடை. குடும்பத்தோடும் உறவினர்களோடும் முகமுகமாய் கண்டு நேரம் செலவிட தொலைபேசி கூட தடை. பெண்கள் எப்போதும் தலைமுடியை மறைப்பது. இருபது வயதில் ஞானஸ்தானத்தின் மூலம் முற்றிலும் தேவனுக்கும் சபைக்கும் தங்களை அர்ப்பணித்து அதே விசுவாசத்தில் இருப்பவர்களை மணமுடித்தல். முடிந்தவரை கரைப்படிந்திருக்கும் உலகத்திலிருந்து தங்கள் சந்ததியை தேவனுக்காக கெடாது பேணி காக்கின்றனர். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று ஒன்று யோவான் இரண்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். ஏதேனின் வாழ்வை மீண்டும் பெறுவது நம் அனைவரின் நோக்கமாக இருப்பதால இவ்வுலகத்தில நம்மை நாம் தாழ்த்தி தேவனுக்கு பயந்து அவருக்கு பிரியமானதை செய்து உலகத்தின் காரியங்களால நாம் கரைப்படாதபடிக்கு நம்மையும் நம்முடைய சந்ததியையும் காத்து கொள்ள வேண்டியவர்களாக உள்ளோம். திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் பயப்படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறதென்று யாக்கோபு ஒன்று இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். இந்த பென்சில்வேனியா மக்களுடைய வாழ்க்கையை படிக்கும்போது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. இதை வாசித்துக் கொண்டிருக்கும் போது நம்மிடத்துல உள்ள இந்த உலக பிரகாரமான அநேக காரியங்களை எதையாவது நமக்கு எது அவசியம் இல்லையோ அதை விட்டுவிடலாம் என்று தோன்றுகிறது. அப்படி தேவனோடு பிரிக்கும் உபகரணங்கள் நம்மிடத்தில் ஏதேனும் இருந்தால் அதை நாம் தூர வைப்போம், தேவனிடத்தில் நெருங்குவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.